Praise the Lord.
Praise the Lord.
என்னோட லைஃப்ல என்ன அதிகமா மோட்டிவேட் பண்ண வசனம் பிலிப்பியர் நாலு பதிமூணு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னோட ஸ்கூல் டேஸ்ல எனக்கு மேக்ஸ் சப்ஜெக்ட் ரொம்பவே டஃபா இருந்துச்சுங்க. இதை எப்படி என்னால படிக்க முடியும், இதுல எப்படி நல்ல மார்க்ஸ் எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு பயம் எனக்குள்ள வந்தபோது இந்த வசனத்தை நான் திருப்பி திருப்பி அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு கர்த்தர் கொடுக்கிற பலனை பெற்றுக்கொண்டேன். என்னோட இயலாமையில கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். சிறப்பான மதிப்பெண்களோடு வெற்றி அடைய கிருபை செய்தார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.
என்ன மோட்டிவேட் பண்ண ஒரு வசனங்க, சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழிகளை காட்டுவேன், உன் மேல் என் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். ஆமாங்க, ஒவ்வொரு தடவையும் இன்டர்வியூ போகும்போது இந்த வசனத்தை நான் சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போவேன். ஆண்டவர் அந்த இன்டர்வியூல மகத்தான காரியங்கள் செய்வாரு, எல்லாவற்றையும் ஞாபகப்படுத்துவாரு. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும்.
மற்றவர்கள் நமக்கு எத்தனைதான் motivation கொடுத்தாலும் இந்த பைபிள் வசனங்களை போல மிக சிறந்த motivation இந்த உலகத்துல நமக்கு வேற எதுவுமே இருக்க முடியாதுங்க. ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தைகள் அது ஜீவனுள்ள வார்த்தைகள். இதே போல உங்க லைஃப்ல உங்களை மோட்டிவேட் பண்ண வசனம் எது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. God bless you.
God bless you.